வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்களுடன் தமிழ். BB9 வாரம் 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 நம்ம நிறைய கான்ட்ரவர்சியை சொல்லிட்டு இருந்தாலும் பரபரப்பு ஏற்றிக்கிட்டு இருக்கு. விஜேஎஸ் விஜய் சேதுபதி இந்த தடவை கொஞ்சம் பார்ஷியலாக தான் நடந்துக்கிட்டார். கொஞ்சம் இல்லை, நிறையாவே. இன்னைக்கு இந்த வீக் அவர் எலிமினேஷன்ல பல விஷயங்கள் செஞ்சார். ஓகே ரைட்டு, கெமி போயிட்டாங்க வெளியே, பிக் பாஸ் ஹவுஸ்லேருந்து வெளியில போயிட்டாங்க. அதை வந்து ஒரு ஸ்பான்சரை வச்சு அழகாக பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு கார் ஸ்பான்சரை வச்சு யார் காரில் யாருடைய காரு திரும்பி வருதோ அவங்க தான் வீட்டுக்குள்ளே வரப்போகிறாங்கன்ட்டு கெமிக்கும் பிரஜனுக்கும் ஒரு அழகான ஒரு விஷயமே பண்ணாங்க. அது நல்லாவும் இருந்துச்சு. ஆனால் அதுக்கு பிரஜனுடைய மனைவி சாண்ட்ரா பயங்கரமாக ரியாக்ட் பண்ணாங்க. அதாவது என்ன சொல்றது, ரெண்டு பேருமே இந்த அளவுக்கு மேட் ஃபார் ஈச் அதர் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால ஒருவேளை பிரஜனை எலிமினேட் பண்ணாலும் இல்லை சாண்ட்ராவை எலிமினேட் பண்ணாலும் ரெண்டு பேரையும் சேர்த்து தான் எலிமினேட் பண்ணுவாங்களோ, ஏன்னா இவங்க பிரியவே முடியாத அளவுக்கு ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி இருக்காங்க. இல்லை சாண்ட்ராவை தான் முதல்ல வெளியில் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. பிரச்சனை வந்து உள்ள வச்சுப்பாங்க அப்படின்றது தான் நிறைய பேர் பேசிக்கிறாங்க. ஆனா இப்ப நான் முதல்லயே சொன்ன மாதிரி ஏன் வந்து விஜய் சேதுபதி வந்து ரொம்ப கொஞ்சம் பார்ஷியலா நடந்துக்கிட்டாரு, கொஞ்சம் நிறையவே பார்ஷியல். ஏன்னா இந்த சாட்டர்டே எபிசோட்ல அவர் பேசின விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரஜன், சாண்ட்ரா, திவ்யா இவங்க 3 பேரும் பெரிய தப்பு பண்ணிட்ட மாதிரி. அதான் நான் ஜெயிலுக்கு உடனே போல, பிக் பாஸ் ஜெயிலுக்கு போக சொல்லியிருக்காரு. 4 ஹவர்ஸ் கழிச்சு தான் போனாங்க. அது ஏங்க நீங்க போல அப்படின்னு கேட்டாரு. அதுலயும் ஒரு வேலையை பார்த்தாரு, வேற ஒன்றும் இல்லை. திவ்யாவை நீங்க தான், திவ்யா வந்து என்ன சொன்னாலும் அப்படியே கேட்குறீங்க, திவ்யா வந்து உங்க மனசை மாத்துறாங்க, நீங்க திவ்யாவுக்கு அடிமையா இருக்கீங்க. பிரஜன் வந்து ஐஸ்கிரீம் கொண்டு போனாரு திவ்யாவுக்கு, அதை கூட ரொம்ப கேவலமா கேட்டாரு. நடுவில் திவ்யாட்ட பேசும்போது காரி துப்புற மாதிரி ஆக்ஷன் பண்ணாரு, சேரை தூக்கி அடிச்சாரு பிரஜன் பேசிட்டு இருக்கும்போது. இப்படி பல விஷயங்கள் ஏன் இவ்வளவு கோபம் அப்படின்னு தெரியல. ஸோ விஜய் டிவி சொல்லியிருப்பாங்க போல, இவங்க 3 பேர் மட்டும் டார்கெட் பண்ணுங்க. இப்ப ஒரு குடும்ப தலைவன் என்ன பண்ணணும், ஒரு பிரச்சனைனா ஒரு வீட்டுல அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை என்ன பண்ணணும், அண்ணன் என்ன பண்ணா தம்பி என்ன பண்ணான்னு கேட்கணும். ஆனா இங்க எஃப்ஜே தான் திவ்யா வந்து எனக்கு தலைவலிக்குது, நான் மாத்திரை போடணும், டீ போடணும், எனக்கு பால் கொடுங்கன்னு கேட்ட போது பாலை எடுத்துட்டு போய் ஒளிச்சு வச்சுட்டாரு. அந்த விஷயத்த ஒரு வார்த்தை கூட கேட்காம வெறும் திவ்யா நீங்க ஏன் ஜெயிலுக்கு போல, ஏன் அவங்க ஜெயிலுக்கு போல, இவங்க பால் கூட தரமாட்டாங்களே, நான் 5 நாள் நான் சமைக்கும் போது எல்லாருக்கும் டீ போட்டு கொடுத்தேன், காஃபி போட்டு கொடுத்தேன், முக்கியமா ரம்யாவுக்கு நிறைய எக்ஸ்ட்ரா போட்டு கொடுத்தேன் யாருக்கும் தெரியாம. ஆனா எனக்கு யாரும் தரல. அந்த ஒரு ஆதங்கத்துல தான் ஒரு பால் கூட ஒரு டீ போடுறது கூட அனுமதி இல்லை உடம்பு சரியில்லாத போது அப்படின்ற ஒரு கோவத்துல தான் அவங்க 4 ஹவர்ஸ் ஜெயிலுக்கு போகாம இருந்தாங்க.
ஆனால் எஃப்ஜேட்ட நீங்கள் ஏன் அப்படி பண்ணீங்க, ஏன் பால் தரலை, ஏன் உங்களுக்கு ஒரு மனிதநேயம் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாருன்னு பார்த்தா எஃப்ஜேட்ட எதையுமே கேட்கலங்க. ஒரு வார்த்தை கூட கேட்கல. ஒரு பிரச்சனைனா ரெண்டு பேர் சம்மந்தப்பட்டதுன்னா பிரச்சனை வரும். இவங்களே பிரச்சனை பண்ணிப்பாங்களா? ஏன் நீங்க போல ஜெயிலுக்கு, இவர் பால் கொடுக்காததுனால போல, அதை பத்தியே கேட்கல. அந்த மேட்டரை அப்படியே மறைச்சிட்டாங்க. நீங்க இந்த சபரி மேட்டர்லயும் நீங்க பார்த்துருக்கலாம். சபரி வந்து மொத்தம் 3 ரவுண்டு, அதுல ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே வந்து கண்ணுல அடி வாங்கிடுவாங்க பாரு. ஆனா அந்த அடிக்கிற சீனை காட்டாம பாரு கீழே போய் விழுற சீனை மட்டும்தான் குறும்படமா காமிச்சாங்க. ஸோ இப்போ இந்த பிக் பாஸை பொறுத்தவரை எப்படின்னா ஒரு லக் இருக்கு. ஒரு சில சமயம் ஒரு பிரச்சனை ஒண்ணுமே காணாம போயிடும், சில சமயம் பிரச்சனை பூதாகரம் ஆகும். ஸோ இவங்க என்ன நினைக்கிறாங்களோ, யாரை டார்கெட் ஃபிக்ஸ் பண்றாங்களோ, இது கிளம்சியா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க போல. ஸோ ஒரு எபிசோடு பார்க்குறாங்க அந்த 5 நாள். ஸோ விஜய் சேதுபதி இவங்க 3 பேரை டார்கெட் பண்ணுங்க சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் பொதுவாக நடந்துக்குங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க போல. ஸோ எனக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட். ஏன்னா எஃப்ஜேயை பாராட்டு வேற, நீங்கள் வந்து இந்த தடவை சூப்பராக நீங்கள் தலையா பண்ணீங்க. அந்த பிரச்சனைக்கு காரணமே பால் எடுத்து வச்சதுனால தான். இதுல தான் வந்து பிரஜன் வந்து வாயை விட்டுட்டாரு. இவன் பால் மேட்டரை கொண்டு வந்ததுனால தான் இந்த பாலை கொண்டு போய் நீ யாருக்கு ஊற்ற போற, உங்க அப்பாக்கா அம்மாக்கா தங்கச்சிக்கா அக்காக்கான்னு கோவமா கேட்டுட்டாரு. அதை ரொம்ப பெரிய மேட்டர் ஆக்கிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம சனிக்கிழமை எபிசோடு பார்த்தோம், சண்டே எபிசோடு பார்த்தோம். ஸோ எப்படி இது காம்ப்ரமைஸ் ஆயிருக்குன்னா, சாண்ட்ரா போய் எஃப்ஜேட்ட வந்து இந்த மாதிரி தவறு நடந்துருச்சு, என்னுடைய கணவரை மன்னிச்சிருங்கன்னு கேட்ட மாதிரி நமக்கு தகவல்கள் கிடைக்குது. ஸோ அதனால அது காம்ப்ரமைஸ் ஆயிருச்சு. ஆனால் நீர் பூத்த நெருப்பாக இருக்கும். வீணாக்கும் பிரஜினுக்கும் ஒரு ஃபைட்டு போய்கிட்டு தான் இருக்கு. அது எப்படியும் ஒரு உச்சகட்டம் நடக்கும்னு நினைக்கிறேன், இந்த வீக்கே நடக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ கெமி ஏன் போனாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா ரம்யா ஜோ போவாங்க இல்லை அரோரா போவாங்கன்னு நம்ம நினைச்சோம். சரி, அரோரா நல்லா பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா என்ன பெர்ஃபார்ம் பண்ணாங்க? கமருதீனோட லவ் பண்ணிட்டு இருக்காங்க, பார்வை கமருதீன் மீட் பண்ணாத மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இது ஏதோ அவங்க ஏதோ தியாகி மாதிரியும் அவங்க ஓப்பன் அப் ஆயிட்டாங்க மாதிரியும். ரம்யா ஜோ என்ன பண்றாங்க? ஒண்ணு கிச்சன் டீம்ல இருந்தா ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கும், ஆப்பிள் கொடுக்கும்போது பழம் கொடுக்கும்போது அவங்கள திட்டி அவமானப்படுத்தி எப்ப பாரு போய் அழுதுகிட்டு, எப்ப பாரு தலை வலிக்குது, எப்ப பாரு எனக்கு உடம்பு சரியில்லை, இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன காரணத்துக்கு ரம்யா ஜோவை அவங்க வச்சிருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா சபரி தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு அவங்கள கெட்டி பிடிச்சுதான் உட்கார்ந்துருக்காரு. இது எந்த ரீதியில போகுதுன்னு தெரியல. முக்கியமா எஃப்ஜே வியானா காதல் அரும்பி இருக்கு. ஸோ எஃப்ஜே வியானா காதல் கண்டினியூ ஆகுமான்னு ஒரு டவுட்டு தான். ஏன்னா வியானா வந்து ரொம்பவே ஒரு எக்ஸ்பர்ட்டு, ரொம்பவே சாதுரியமா ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க.
ஒருவேளை சும்மா ஒரு சீனுக்காக அப்படி பண்றாங்களோன்னு தான் எனக்கு தோணுது. ஆனால் அந்த லவ் கண்டினியூ ஆச்சுன்னா கண்டிப்பாக வேணாம், அவங்க விளையாட்டை விட்டு விலகி ஆதிரை நிலைமை தான் அவங்களுக்கு ஆகும்னு நான் சொல்லலை, நெட்டிசன்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த BB9 தூக்கி நிறுத்தினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒயில்டு கார்டு கண்டஸ்டன்ஸ் தான் இதை தூக்கி நிறுத்தினாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஸோ விஜய் டிவி என்ன பண்ணிருக்கணும், ஏன்னா ஷோ மேலே நிறைய கெட்ட பேர், ஷோவை நிறுத்தணும்னு வேல்முருகன் சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இந்த ஒயில்டு கண்டஸ்டன்ஸ்ல 4 பேர் வந்தாங்க. அதுல அமித் பார்கவ் ஒண்ணுமே பண்ணல, அவர் ஜெல் ஆயிட்டாரு. ஜெல் ஆயிட்டாருன்னா எந்த பிரச்சனைக்கும் போக வேண்டாம், சில சமயம் வாயை விடுறாரு. மற்றபடி நம்ம ஒரு ஜெயிக்கணும், கப்பு அடிக்கணும் அப்படின்னு அவர் எங்கேயுமே பேசுன மாதிரி எனக்கு தெரியல. என் பொண்ணுக்காக நான் அந்த அந்த ஸ்பான்சரு சிப்ஸ் எடுத்துட்டு போறேன்லாம் சொல்றாரே தவிர என் பொண்ணுக்கு நான் கப்பை கொடுப்பேன்னு எதுவுமே சொல்லலை. ஸோ அவருக்கு அந்த ஆம்பிஷன் தான் இல்லை. குடும்பத்தோட குடும்பமா ஒரு கச்சேரிக்கு வந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போவோம்ல. அவர் அந்த ரீதியில தான் இருக்காரு. ஸோ விஜய் சேதுபதியே அசிங்கமாக கேட்டுட்டாரு. அதுனது ஒயில்டு கார்டில் 4 பேர் வந்தாங்க, ஒருத்தரை விட்டுட்டீங்க. ஒன்று அவர் தன்னை பெருமையா சின்ன தம்பியான்னு கேட்டால் ஆமா நான் சின்ன தம்பி தான் சொல்லிட்டு அதையே பெருமையாக எடுத்துக்கிறாரு. ஸோ அவரு ஒரு ரகமாக இருக்கார். ஓகே, அது ஒரு சேஃபர் சைடாக இருக்குதோ என்னவோ நமக்கு தெரியலை. சரி, இன்னும் வந்து ரம்யா ஜோ போல, அரோரா போல இவங்க மேலதான் அவ்வளோ விமர்சனங்கள் இருக்கு. ஏன்னா பலூன் அக்கா மேல அதிக விமர்சனங்கள் இருக்கு, ஆடல் பாடல் ரம்யா ஜோ மேலேயும் நிறைய விமர்சனங்கள் இருக்கு. ஆனா இவங்களை ஏன் இன்னும் விட்டு வச்சிருக்காங்க நம்மெல்லாம் அப்படியே பொங்கி எழுறோம். ஆனா விஜய் டிவி வந்து என்ன காரணத்துக்காக அவங்க வச்சிருக்காங்க? ஃபேட்மேன் கூட அவருடைய ரிவ்யூல சொல்லியிருக்காரு, ஏன் ரம்யா ஜோ என்ன பண்ணாலுமே ஒன்றும் வரப்போறதில்ல, எந்த டேலண்ட்டுமே வரப்போறதில்ல. கமருதீன் ஒரு வார்த்தை சொன்னாரு, நான் வந்து ரம்யா ஜோட்ட நீங்க ஆடல் பாடல் தானே, அப்ப நீங்க டான்ஸ் பண்ணலாமே, எல்லாருக்கும் டான்ஸ் கற்றுக் கொடுக்கலாமே அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்தேன்னு சொன்னாங்க. அதை இது வரைக்கும் அவங்க பண்ண போறதில்ல, பண்ணவும் மாட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொன்னார் விக்ரம், சாண்ட்ரா வந்து பரதநாட்டியம் தெரியும், அந்த பரதநாட்டியத்தை ஆடாதனால தான் அவங்கள நான் நாமினேட் பண்ணேன்ற மாதிரி சொன்னாங்க. ஓகே, ஸோ அப்போ சாண்ட்ராவுடைய பரதநாட்டியத்தை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Right, okay. இந்த ஷோவை பொறுத்தவரை இவ்வளோ கான்ட்ரவர்சிஸ், இந்த நிகழ்ச்சி நிறுத்தணுன்ற அளவுக்கு போய் இப்போ நிகழ்ச்சி காப்பாற்றப்பட்டது இந்த ஒயில்டு கார்டு கண்டஸ்டன்ஸ்னால தான். ஆனால் அந்த ஒயில்டு கார்டு கண்டஸ்டன்ஸ் தானே இவர் போட்டு வறுத்து எடுக்கிறாரு. ஒரு வேர்க்கடலையை வறுக்கிற மாதிரி இல்லை, எப்படி சொல்றது, வறு வருன்னு வறுக்கிறாரு. அதாவது இதுக்கு மேல யாரும் அங்கே இருக்க மாட்டாங்க. பிரஜன் வந்து கோபமே பட்டுட்டாரு விஜய் சேதுபதி. அப்புறம் நான் என்னதான் பண்ணணும், நீங்க தானே சண்டை போட சொன்னீங்கன்னு ஓப்பனா உண்மையை ரகசியத்தை உடைச்சிட்டாரு. நீங்க என்ன சொல்லி அமிச்சிங்க, அவங்கள ஒரு வழி பண்ணுங்க, இந்த ஷோவை கொண்டு வாங்கன்னு தான் நீங்க சொல்லி அமிச்சிங்க, அதை தானே நான் பண்றேன், அதை பண்ணாலும் நீங்க திட்டுறீங்கன்னு ஒரு வெளிப்படையாவே கேட்டுட்டாரு. அதை எப்படியோ சமாளிச்சிட்டாரு.
அந்த இடத்துல கூட பிரஜனை வந்து அடிக்க வந்திருக்காரு எஃப்ஜே. நிறைய பேர் அந்த வீடியோவை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதையும் கண்டுக்கல. எஃப்ஜே அடிக்கவே வந்தார். அதாவது இவங்க அம்மா அப்பா பத்தி சொல்லிட்டாரு அப்படின்னு அதை பர்சனலாக எடுத்துட்டு அடிக்க வந்துட்டாரு. பாரு வந்து போட்டு கொடுத்ததுனால அது ஸ்டாப் ஆச்சு. பாருங்க, எஃப்ஜே ரொம்ப துள்ளுறான் அப்படின்னு சொன்ன பிறகு அது ஸ்டாப் ஆச்சு. ஆனா விஜய் சேதுபதி அதை எப்படி கவனமா கண்டுக்காம இருக்காரு? ஸோ ஒருவேளை எஃப்ஜேய அந்த நால்வரில் ஒருத்தர் இல்லை ஐவரில் ஒருத்தர் ஸ்டேஜுக்கு கொண்டு போறதுக்காக இவங்க கொண்டு போயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரம்யா ஜோ, தென் எஃப்ஜே. அரோரா எனக்கு தெரியல, ஏன்னா ஒவ்வொருடையும் சொல்லிட்டு தான் இருக்காங்க நீங்க வெளியே போயிடுவீங்கன்னு. அது ஒரு நாள் நடக்கும், ரைட்டு. கெமி வந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க இந்த ஷோல பார்த்தீங்கன்னா, நான் குடும்பத்தோடயே இல்லை, இங்கே தான் குடும்பத்தோட இருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் அதை யாரும் யோசிக்கிறது இல்லை. இதனுடைய இதை ரொம்பவே ஃபீல் பண்ணி தான் வெளியில போறாங்க போகும்போது. ஆனா இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் நம்ம அப்படி நடந்துக்கணும், நம்ம பெர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்னு யாருமே யோசிக்கிறது இல்லை. ஏதாவது தகுதித்தம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நிறைய ரெஸ்ட் எடுப்பாங்க, தூங்குவாங்க, மைக்கு போடாம இருப்பாங்க. இன்னும் வந்து இவ்வளவு பேர் அசிங்கப்படுத்தியும் தீபக்கு, பிரியங்கா, அப்புறம் இன்னொரு 3 கெஸ்ட்டு வந்து அவங்க எவ்வளவு அவமானப்படுத்த முடியுமோ, மஞ்சரி எவ்வளவு அவமானப்படுத்த முடியுமோ படுத்தியாச்சு. அதை விட்டுட்டு பிக் பாஸே சொல்லிட்டாரு, இந்த மாதிரி ஒரு ஷோவை நான் பார்த்ததில்ல, இந்த அளவுக்கு ஒழுங்கினமா இருக்கீங்கன்னு சொல்லியாச்சு. விஜய் சேதுபதி வாரம் வாரம் திட்ட ஆரம்பிச்சாச்சு. அதாவது இதுக்கு மேல அசிங்கப்படுத்த முடியாதுன்ற நிலைமையில தான் எல்லா கண்டஸ்டன்ஸும் இருக்காங்க. ஆனா கொஞ்சம் கூட அதை பத்தி யோசிக்காம அந்த வீக்கை கடந்துடுறாங்க. அதுதான் ஏன்னு புரியல. சரி, இப்போ இதுல யாரு டைட்டில் வின்னரா வரப்போறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கு. என்னுடைய கணிப்புப்படி பாரு, தென் பிரஜன், தென் திவ்யா, இவங்க 3 பேர்ல ஒருத்தர் டைட்டில் வின்னரா ஆகிற மாதிரி இருக்கு இப்போதைக்கு உள்ள நிலைமையில. சபரி வந்து வேணா ரன்னரா வரலாம், அவ்வளவுதான். விக்ரம் கூட அந்த 4 பேர்ல ஒருத்தரா வரலாம். ஆனா எஃப்ஜேயை வந்து அவன் முதல் நாள்ல இருந்தே பாத்தீங்கன்னா, நம்ம திவாகர்கிட்ட சண்டை போடும்போது நான் வெட்டிடுவேன்னு சொல்லி போகும்போதும் அதை ரொம்ப கடிந்து கேட்கல, ரொம்ப சாதாரணமா ஹேண்டில் பண்ணாரு. நீங்க திவாகர் பேசலாமா, நான் நிறுத்திக்கிறேன்னா, நான் நிறுத்திக்கிறேன்னா. அது என்ன எனக்கு ஒண்ணுமே புரியல. குழந்தைய ஆட்டி விட்டுட்டு குழந்தை கிள்ளி விடுற மாதிரி எஃப்ஜே என்ன பண்ணாலுமே உடனே மன்னிப்பு வழங்கப்படுது. இவ்வளோ ஸ்ட்ரிக்ட் கிடையாது. திவாகரை எவ்வளோ அவமானப்படுத்த முடியுமோ கேள்வி கேட்டு, நீங்க ஏன் ரீல்ஸ் பண்றீங்க, அதுக்காக வந்தீங்க, இவ்வளவோ திட்டினவர் கேட்டவர். ஆனா இவங்கள மட்டும் முக்கியமா திவ்யா, பிரஜன் அண்ட் சாண்ட்ரா எவ்வளோ தூரம் டீஸ் பண்ண முடியுமோ டீஸ் பண்ணிட்டாரு. ஸோ இந்த வாரம் தெரியும் அவங்க எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க, அவங்களுடைய அடுத்த வடிவம் வருதா, இன்னும் திவ்யாவும் சாண்ட்ராவும் அவங்களுக்குள்ள ஒரு அடிமையாக தான் இருக்க போறாங்களா அப்படின்னு போக போக தெரியும். ஸோ டைட்டில் வின்னர் நம்ம கெஸ் பண்ண மாதிரி இந்த 3 பேர்ல ஒருத்தர் இருப்பாங்க. இந்த வாரம் யார் எவிக்ட் ஆவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ரம்யா ஜோ அல்லது அரோரா, இவங்க 2 பேருக்குள்ள வாய்ப்பு இருக்கு. அப்புறம் விஜய் சேதுபதி வந்து கமருதீனை பாராட்டுறாரு, வானலா அவர் திருந்திட்டாரு. என்ன திருந்திட்டாரு? அவர் அரோராவோட தானே இருக்காரு. ஒரு பொண்ணு கிடைச்சிருச்சுன்னா அவர் கூலா இருப்பாரு. அந்த பொண்ணுக்கு பிரச்சனை வரும்போது தான் அவர் சண்டை போடுவார். இது வந்து நம்ம பாக்குற நமக்கு தெரியுது, ஏன் அவங்களுக்கு தெரியலன்னு. அதாவது அவர் கண்டுக்காம விட்டா கூட பரவாயில்ல, ஆனா பாராட்டுறாங்க, அதான் எனக்கு புரியல. பொதுவா வந்து சுபிக்ஷாலாம் ஏதோ ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் தான் வருவாங்க. எப்ப விஜய் சேதுபதி இன்னும் அவங்க லைம் லைட்டுக்கு வரல. பட் இருந்தாலும் மீனவ பெண்ணுன்ற ஒரு ட்ரெண்டில் அவங்களுக்கு ஒரு பேர் கிடைச்சிக்கிட்டு இருக்கு, போயிட்டு தான் இருக்காங்க. என்ன இருந்தாலும் பிரஜன் வியனா சண்டை அதிகமாக போகுது, சாண்ட்ரா எஃப்ஜே சண்டை அதிகமாக போகுது, முக்கியமா திவ்யா விக்ரம் இவங்க சண்டையும் இந்த வாரம் அதிகமாக போகுது. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்த விஜய் டிவியோடைய இந்த பிக் பாஸை முதல்ல இருந்து பார்க்குறவங்க நல்லா கவனமா பார்க்கலாம். நம்ம முக்கியமான பாரு, எஸ் பாரு வந்து இப்போ கொஞ்சம் டம்மி ஆயிட்டாங்க. திவ்யா, சாண்ட்ரா, பிரஜன் அவங்க கொஞ்சம் மேலே வந்தோடனே இவங்க கொஞ்சம் டம்மி ஆயிட்டாங்க. இரு கோடுகள் தத்துவம் தான், ஒரு கோடு பெருசாக்கணும்னா இன்னொரு கோடு போடணும் மாதிரி. இப்போ இவங்க வெயிட்டாக இருக்காங்க, ப்ரோமோஸ்லேயும் அதிகமாக வராங்க. ஸோ பாரு பழைய மாதிரி கம்பேக் வரணும், சண்டை போடணும்னு நான் சொல்ல வரல. கேள்விகள் எடுத்து வைப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு விஷயம் சொன்னோன்னே அது நான் செய்ய மாட்டேன், இது எனக்கு செட் ஆகாது அப்படி ஒரு ஆக்ஷன் பண்ணுவாங்க. அதெல்லாம் இப்போ இல்லை. பாரு கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க. ஸோ இனி அடுத்த வாரங்களில் நம்ம பல விஷயங்களை பார்க்கலாம். முக்கியமாக மோதல் கண்டிப்பாக இருக்கும். இந்த பிக் பாஸ்ல வந்தவங்களுக்குலாம் வந்து கப் அடிக்கணும் அப்படின்ற ஒரு வெறி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இவ்வளோ தூரம் அக்லியாக நடந்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த கப்பை பற்றிலாம் இல்லை, அப்பப்போ உள்ள வன்மம், இவங்க மேலே அவங்க வன்மம், அவங்க மேலே இவங்க வன்மம், அந்த வன்மம் தான் அதிகமாக இருக்குது. இவங்களும் நம்ம பழி தீர்க்கணும், அவங்களும் நம்ம பழி தீர்க்கணும் அப்படி யோசிக்கிறாங்களே தவிர பிக் பாஸ் ஷோ நம்ம இருக்கோம், நம்ம ஜெயிக்கணும், அந்த கப்படிக்கணுன்ற ஒரு வெறி இல்லாதது தான் இந்த பிக் பாஸை பற்றி நம்ம எல்லாருமே குறை சொல்றது. அந்த உணர்வு மட்டும் அவங்களுக்கு இருந்தால் இந்த ஷோவை நல்லாவே கொண்டு போவாங்க. ஸோ 50 நாள் கடந்துருச்சு. ஸோ இந்த 50 டேஸை பொறுத்தவரை இந்த BB9ல நிறைய குற்றச்சாட்டுகள் இருந்தது, நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருந்தது. முக்கியமாக இதயம், இந்த நிகழ்ச்சிக்கு இதயம் போட்டியாளர்கள் அவங்க மேலே விமர்சனம் இருந்தது, நிகழ்ச்சியை நடத்துகிற விஜய் சேதுபதி மேல விமர்சனம் இருந்தது. முக்கியமாக விஜய் டிவி செலெக்ஷனை கோட்டை விட்டுடுச்சுன்னு சொல்லாத ஆளே கிடையாது. அதை மாத்துறதுக்காக தான் 4 பேர் உள்ள அனுப்பிச்சாங்க. ஆனால் யார் மேலே அதிக கான்ட்ரவர்சி இருக்கு, அரோரா மேலே, ரம்யா ஜோ மேலே, இவங்களை எடுக்கணும் வெளியில் எடுக்கணும் தான் முதல்ல நம்ம எல்லாருமே ஆர்வமாக இருந்தோம். ஆனால் அந்த விஷயத்த விஜய் டிவி பண்ணலை. ஸோ ஒல்டு கார்டு கான்ட்ரவர்சி வந்தோடனே இவங்கெல்லாம் போயிடுவாங்கன்னு நம்ம நினச்சோம். ஸோ விஜய் டிவி மனசுல என்ன ஓடுதுன்னு தெரியல. என்ன இருந்தாலும் இந்த BB9 இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, அதாவது முன்னை விட பரவாயில்ல.
முன்னாடி வந்து 100க்கு 10 மார்க் கொடுக்கலான்னா இப்போ 100க்கு 30 மார்க் வாங்குற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த வாரம் எப்படி இருக்கும் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன், நீங்களும் பார்க்குறீங்க. கண்டிப்பாக பிபி நைனை நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட பிபி நைனை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதுதான் உண்மை. பிபி நைன் சரியில்லை, எனக்கு பிடிக்காது, நிகழ்ச்சி நிறுத்தணும்னு சொல்கிறவங்களும் பிபி நைனை தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அந்த நிகழ்ச்சியோடைய கான்செப்ட் அந்த மாதிரி. அடுத்த வீட்டை பார்க்கறதுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த வேலையை தான் நம்ம எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் பொய்யா நடிக்கலாம், என்னப்பா இது ஸ்கிரிப்ட் எடுப்பா, அப்படிப்பா இப்படிப்பான்னு சொல்லலாமே தவிர பிபி நைனை அங்கே ஒருத்தமா இங்கே ஒருத்தமா எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. மீண்டும் அடுத்த வாரம் என்னெல்லாம் கூத்து நடக்க போகுது அடுத்த வாரம் பார்ப்போம். நன்றி, வணக்கம் தமிழ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.